NEWS 18 சேனலுக்கும் அதன் நேயர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட பேர் பகவதி பாலா, திரைப்பட இயக்குனர். இந்த சவுடு திரைப்படத்துக்கு கதாநாயகன். இது நான் கதாநாயகன் நடித்து ரிலீஸ் ஆகும் 4வது படம். இதுக்கு முன்னால் தலையாட்டி பொம்மை, வீரவம்சம், ஆதிக்க வர்க்கம், சின்ன பண்ணை பெரிய பண்ணை போன்ற படங்கள் கதாநாயகன் நடித்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அதேபோல் அந்த வரிசையில் சவுடு இந்த படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிருக்குது. நல்ல ரிசல்ட்டு, எல்லா பக்கமும் நல்ல மக்கள் வந்து ஆர்வமாக பார்க்குறாங்க. படம் நல்லா இருக்குனாங்க. சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் வந்து நல்ல மெசேஜ் இருக்கும். என்ன மெசேஜ்னால், ஒரு கண் மூடித்தனமான ஒரு பாசம் ஒரு ஆழகால விஷத்துக்கு சமமானது. ஒரே வரியில் சொல்லிடலாம். இந்த படத்தில் வந்து வில்லன் யாருமே கிடையாது, எல்லாமே கதாநாயகர்கள். ஸோ சந்தர்ப்ப சூழ்நிலையில் 2 பேர் வந்து பாசத்துக்கு ஒருத்தர் அடிமையாக வராரு, இன்னொருத்தர் வந்து ஒரு சோதிடம், அதாவது மூட நம்பிக்கைக்கு அடிமையாகிறாங்க. ஸோ அது அடிமையாகலாம் என்ன அப்படின்னு தான் அந்த கதை. படம் வந்து எல்லா சாங்ஸுலேருந்து எல்லாம் பிரமாதமாக இருக்குது. ஃபைட்டு நல்லா இருக்குது. ஸோ எனக்கு இதில் கதாநாயகன் வாய்ப்பளித்த இயக்குனர் ஜெயந்தன் அருணாசலம் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் கண்ணன் லட்சுமணன் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் இதில் வந்து எடிட்டர் ராம்நாத் மிக பிரமாதமாக எடிட்டிங் பண்ணியிருக்காரு. இசை அரசர் ஜான் பீட்டர் மிக பிரமாதமாக சாங் பண்ணியிருக்காரு. ஃபைட்டு யேசுதாஸ் மிக பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஸோ விஜய் முரளி PRO மிக பிரமாதமாக அந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தாரு. ஸோ இப்படி தலை சிறந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் எங்கள் கூட இருந்தனால இந்த படம் சிறப்பாக வந்தது. ஸோ இதே போல் நாங்கள் நிறைய படம் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே மக்களுக்கு மெசேஜ் தான் சொல்லிட்டு இருக்கிறோம். அதை பொழுதுபோக்கோடு மெசேஜ் இருக்கும் அந்த படத்தில். ஸோ எல்லாருமே வந்து படம் பாருங்கள். படம் பார்த்த அனைத்து ரசிகர்களுக்கும், படம் பார்க்க போகிற அனைத்து ரசிகர்களுக்கும் எனது கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் சவுடு படத்தோட தயாரிப்பாளர் கண்ணன் லக்ஷ்மணன் என்னோட பேர். இந்த படத்தில் மெயின் வில்லனாக நடிச்சிருக்கேன். 2 பாட்டும் பாடியிருக்கேன். இந்த படத்தோட தயாரிப்பாளர் நான் தான். கதை கிராமத்தில் நடக்கிற ஒரு பெரிய மனுஷனோட கதை. ஆக்சுவலாக ஒரு நல்ல மனுஷன் தன் பிள்ளைக்காக தவறு செஞ்சால் அதுக்கான பனிஷ்மெண்ட் என்னன்றது நல்லாவே தெரியும். யாரும் தப்பு பண்ணக்கூடாது அப்படின்றத மென்ஷன் பண்ணுற மாதிரியான ஒரு கதை. டைரக்டரை ஜெயந்தன் அருணாச்சலம் பண்ணியிருக்காரு. ஹீரோவாக டாக்டர் பகவதி பாலா பண்ணியிருக்காங்க. ஹீரோயினி ஆசிஃபா பண்ணியிருக்காங்க. என்னோடய பேரை வந்து ரெஜினான்னு ஒரு பொண்ணு பண்ணியிருக்காங்க. படம் நல்லா வந்திருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. மக்கள் எல்லாரும் தியேட்டரில் வந்து பார்த்து எங்களையும் ஆதரவு தருமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் இயக்குனர் ஜெயந்தன் அருணாச்சலம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா தேவிகலா தேட்டர், மவுண்ட் ரோடு. இன்றைக்கி நம்மளோட சவுடு படம் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் வெளியிட்டிருக்கோம். நல்ல வரவேற்பு இருக்குது. எல்லா இடத்துலையும் ஜனம் நம்ம நடித்தவர்கள் எல்லோரும் ஜனம் நிறைய பேர் உட்கார வைக்கிறாங்க. எனக்கு மிக சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது வந்து இன்றைக்கி ஏற்பட்டதில்லை, 10 வருஷ போராட்டம் இன்றைக்கி வந்து ஒரு வெற்றி அடைஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்குது. எல்லாரும் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா தயாரிப்பாளராக கண்ணன் லக்ஷ்மண் சார் இருக்கார். அவர் தான் வில்லனா படம் நடிச்சிருக்காரு. ஹீரோ பார்த்தீங்கன்னா பகவதி பாலா பண்ணியிருக்காரு. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆஷிபா ஹீரோயினியாக பண்ணியிருக்காங்க. மற்றும் நிறையா நடிகர்கள் படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. படத்தில் வந்து 4 சாங்கு, ஃபைட்டு, 4 ஃபைட் இருக்குது படத்தில். எல்லா மக்கள் எல்லாரும் வந்து பாருங்கள். எங்களுக்கு இந்த படம் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறோம். நீங்கள் எல்லாம் எங்களை ஆதரவு கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து படங்கள் பண்ணி நாங்கள் ஜெயிக்க முடியும். எல்லாருக்கும், நடிகர்களுக்கும் மக்களுக்கும் தொலைக்காட்சி ப்ரெஸ் மீடியா அனைவருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஹாய், என்னோட பேர் சோபிகா. கன்னியாகுமரி மாவட்டம், சென்னையில இருக்கேன். சவுடுங்கிற மூவில நான் வில்லி ரோல் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாம ஒரு குத்துப்பாடலுக்கு நடனம் ஆடியிருக்கேன். மறக்காம எல்லாரும் சவுடு மூவியை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் இந்த படத்துல என்னோட ரோலை வந்து நான் கரெக்டா பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா நான் சொல்றதை விட நீங்க சொன்னாதான் அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாரும் வந்து கண்டிப்பா பார்த்துட்டு சொல்லுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
NEWS 80 TAMIL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ரெஜினா விஜய் பேசுறேன். இந்த சவுடு படத்துல செகண்ட் லீடு வில்லியா பண்ணியிருக்கேன். கிளிமுக்கு சாருக்கு அம்மா கேரக்டர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பரா அழகா பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர்ல மிஸ் பண்ணாம பாருங்க. நிறைய படங்கள்ல ஹீரோயினாவும் செகண்ட் ஹீரோயினா பண்ணியிருந்தேன். வில்லியா நான் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். சவுடு படத்துல வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருந்தாங்க. ஸோ நல்லபடியா பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பா தியேட்டர்ல போயிட்டு கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி.
சவுடு படம் இன்னைக்கு தேவி தியேட்டர்ல திரையரங்குகள்ல மக்கள்லாம் வந்து பாக்குறதுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த படம் வந்து ரிவ்யூ பண்றதுக்கு எங்களது NEWS 80 வந்து பேட்டி எடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த படத்துல நான் வந்து என்னுடைய நண்பர், இந்த படத்துல நான் நடிக்காட்டி இந்த படத்துல வாய்ஸ் ரெக்கார்டிங் கொடுத்திருக்கிறேன். இந்த படத்துல நான் கூட இருந்திருக்கிறேன். ஆனா இந்த படத்துல நடிக்க எனக்கு டைம் இல்லாத காரணத்தால் இந்த படத்துல நடிக்கல. படம் அருமையா வந்திருக்குது. டைரக்ஷன் வந்து ஜெயந்தன் டைரக்ஷன் பண்ணிக்காரு. மற்ற ஜான் பீட்டர் வந்து மியூசிக் பண்ணிக்கிறாரு. அருமையா வந்திருக்குது. சாங்கெல்லாம் 4 சாங் சும்மா கலக்குது, அருமையா இருக்குது. அதனால இந்த படத்தை எல்லாரும் தியேட்டருக்கு வந்து பாருங்க. கண்டிப்பா இந்த படம் மிக விறுவிறுப்பான ஒரு நல்ல கதைக்களம். இதுவரைக்கும் சினிமாவில் ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களம். இந்த படத்தை பார்த்துட்டு நீங்க எல்லாரும் நல்ல உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இதுல பகவதி பாலா அவருடைய யூனிட் தான் இந்த படத்துல முழுக்க முழுக்க அவருடைய கேமரா எல்லாமே வேலை செய்திருக்குது. அவர் இயக்குனர், ஆனாலும் இந்த படத்துல ஹீரோவா பண்ணியிருக்கிறாரு. மற்றது கண்ணன் ஒரு நடிகர், அவர் இதுல முதல் படம் அவர் கண்ணன் வந்து சூப்பரா பண்ணிக்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஓவியா. நான் இந்த சவுடு மூவியில் நடிச்சிருக்கேன். எனக்கு சான்ஸ் தந்த ஜெயின்சன் சார், கண்ணன் சாருக்குலாம் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். எல்லாம் படம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் சவுடு திரைப்படம் பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன். இந்த படத்துல வந்து பகவதி பாலா சார் அவர்கள் வந்து இந்த படத்தை நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்துல நடித்தவர்கள் எல்லாமே வந்து புதிய முகங்கள் நடித்திருக்கிறாங்க. அவங்க எல்லாமே புதிதாக ஒரு வாய்ப்பு இந்த சினி ஃபீல்டில் வந்து நடிச்சிருந்த போதுமே வந்து அவங்க யாருமே புதுசாக நடித்த மாதிரி யாரையும் சொல்ல முடியாது. எல்லாருமே தங்களுடைய திறமைகளை வந்து அதிகமாக வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த படம் ஒரு கிராமத்து கதாபாத்திரத்தை சொல்லக்கூடிய ஒரு படம், காவல்துறை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சிறந்த படம். எனவே இன்னைக்கு நகர வாழ்க்கை எல்லோரும் பரபரப்பாக வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல கிராமப்புறங்களை வந்து எல்லோரும் வந்து நம்ம திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. ஏன்னா கிராமப்புறங்களில் தான் இன்றைக்கும் விவசாயம் மற்ற கலாச்சாரம் எல்லாமே இன்றைக்கும் நிலைநிறுத்தி இருக்கிறது. எனவே அந்த கிராமத்தினுடைய கதை சாயல் வந்து எல்லோருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது இந்த படம் வந்து ரொம்ப தெளிவா எடுத்துக்காட்டுது. பகவதி பாலா சார் அவர்கள் வந்து இந்த படத்துல வந்து மிகவும் திறம்பட
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு சென்னை தேவி கலா அப்படின்ற தேட்டர் மவுண்ட் ரோட்ல அந்த தேட்டர்ல வந்து சவுடு படம் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. நாங்க எல்லாருமே வந்து பார்த்தோம், ஃபேமிலியோட தான் வந்து பார்த்தோம். படம் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாருமே நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் புது ஆக்டர்ஸ், பழைய ஆக்டர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. இல்ல புது ஆக்டர்ஸ் மாதிரியே தெரியல, அவங்களுடைய மூமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. படம் நல்லா ஓடுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you. எல்லாருமே வந்து பார்க்கலாம். ஃபேமிலி மெம்பர்ஸ், சின்ன பசங்க, பெரியவங்க, அந்த மாதிரி எல்லாருமே வந்து பார்க்கலாம். குடும்ப கதையா தான் இருக்கு. நிறைய கருத்துக்கள் இருக்கு. அதுல பார்த்தா தான் தெரியும் எல்லாருக்குமே. எல்லாரும் வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தனுஷ்கா. நான் மயிலாடுதுறையிலேருந்து வரேன். நான் சவுடு படத்தில் போண்டாமணி சாருக்கு பொண்ணாக நடிச்சிருக்கேன். எனக்கு சான்ஸ் கொடுத்த ஜெயந்தன் சார், கண்ணன் சாருக்கு thanks.
வணக்கம், என் பேர் ஆனந்த். நான் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 சாங் இருக்குது. 2 சாங்லேயுமே நான் டான்ஸ் ஒன்று பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து நல்லா சாங், நல்லா நம்ம யூத்துக்கு ஏற்ற மாதிரி கேட்குற மாதிரி சாங்காக இருக்கும். இந்த சாங் நல்லா நல்லா வந்திருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வந்திருக்கு. நல்லா இப்படி க்ரைம் படம் வந்து பெண்களுக்கு சம்மந்தப்பட்ட படம் இது. நிறைய நேரத்தில் வந்து ரேப் கேஸ் நிறைய நடக்குது. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புரியும். பெண்களாக நார்மலாக வந்து ரோட்டில் வெளியே போக முடியாது. அதனால் இந்த படத்தை வந்து நடிச்சிருக்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரைம் தான். பெண்களை வந்து கடத்தின்னு போயிடுது. இந்தமாரி என்ன பண்ணுறா, அது 16 பெண் காணாம போயிடுவாங்க. அதுதான் கதையே. இந்த படம் பார்த்தீங்கன்னா பார்த்தா உங்களுக்கு புரியும். இது வந்து குடும்பத்தோடு வந்து பார்க்குற படம். இது ஃபேமிலி படம். இது நீங்கள் பார்த்துட்டு நல்ல ஒரு வெற்றியை தர மாதிரி கேட்டுக்கணும். படம் நல்லாயிருக்கு, நீங்கள் பார்த்தோன்னா உங்களுக்கு புரியும். அதனால் இந்த படத்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்கோம். நல்லா ஆர்டிஸ்ட்லாம் எப்படி சொல்கிறது, பாலா சாரும் சரி, ஜெயின் சாரும் சரி, கண்ணன் சாரும் சரி, எல்லாம் நல்லா ஒத்துழைப்பு வச்சு தான் அந்த படத்தை நல்லா எடுத்திருக்கோம். நீங்களும் வந்து முக்கியத்துவம் கொடுத்து இந்த படத்தை பார்த்து நல்லா வெற்றி தர மாதிரி நன்றியோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். NEWS 80 சேனல் நண்பர்களுக்கு, நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் music director AC John Peter பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கெல்லாம். ஏன்னா அது சவுடு படத்தோட ரிலீஸ் நாள். இது இப்போ ரிலீஸ் ஆகி படம் ரெடியாக இருக்குது. நாங்கள்லாம் படம் பார்க்க போகிறோம். படம் நல்லா வந்திருக்குது. சாங்ஸ் எல்லாமே சூப்பராக வந்திருக்குது. 4 சாங் இருக்குது இதில். வந்து இந்த படத்தை கண்ணன், அதாவது அக்ஷயா மூவிஸ்ரீ கண்ணன் லட்சுமணன் அவர்கள் தயாரிச்சிருக்காங்க. ஜெயந்தன் அருணாச்சலம் அவர்கள் இயக்கியிருக்கிறாங்க. மற்றும் பகவதி பாலா சார் அண்டு நிறைய நட்சத்திரங்கள் இதில் நடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப அருமையான ஒரு மெசேஜ் உள்ள படம். நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். நல்ல சமுதாயத்துக்கு தேவையான ஒரு நல்ல ஒரு கருத்தாகவும் நல்ல ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய வகையில் இந்த படம் இருக்கிறது. ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் நல்லா இதில் உழைச்சிருக்காங்க. அந்த உழைப்புக்கு கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருந்து நல்ல ஒரு எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு படம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் படம் பார்க்குறதுக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் நல்லா வந்திருக்குது. ஒவ்வொருத்தரும் நல்லா அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்காங்க. அற்புதமாக வந்திருக்குது. ஸோ மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். நான் வந்து சவுடு படத்தில் வந்து நான் எனக்கு வந்து வில்லன் ரோல், வில்லனோட அடியலாக நடிச்சிருக்கேன். எனது சவுடு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து 2 வருஷமாக உழைக்காத உழைப்பு, எங்கெங்கே டேரக்டர் எங்கெங்கே கூப்பிட்டா சேலம் கூப்பிட்டா சேலம், திருச்செந்தூர், சேலம், பாண்டிச்சேரி, இப்படி பல ஊருக்கு போய் நாங்கள் ஷூட்டிங் எடுத்து பல வருஷம் ரெண்டு வருஷமாக உழைச்ச உழைப்புக்கான ஒரு வெற்றியாக இதை நாங்கள் வந்து கருதுகிறோம். இந்த தேவி தேட்டர் எனக்கு வந்து மயிலாடுதுறை, எனக்கு அங்கேருந்து தேவி தேட்டரில் ரிலீஸ் ஆகுதுன்னு அங்கேருந்து மயிலாடுதுறையிலேருந்து இங்கே நான் தேவி தேட்டருக்கு வந்து பார்க்க வந்திருக்கேன். இதனால் நாங்கள் எங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததை நீங்கள் எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி இதை வந்து தேட்டரில் போய் எல்லோரும் அனைவரும் வந்து தேட்டரில் போய் இந்த படத்தை வந்து பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ண மாதிரி நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து எங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த Jayanthan sir, Bhagavathi Bala sir, Kannan sir 3 பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இது தேவி தேட்டரில் இப்போ தான் சவுடு படம் பார்த்துட்டு வந்தோம். நல்லா இருக்கு படம். ஃபேமிலியோடு வந்து படம் பார்க்கலாம். எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக இந்த படத்தை வந்து பாருங்கள். சவுடு படத்தை ரொம்ப நல்லா வந்திருக்குது படம், நல்லா இருக்கு.
அனைவருக்கும் இன்னைக்கு இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த ஒரு மகிழ்ச்சியான நாள், நல்ல நாள். இன்னைக்கு நான் நடித்த முதல் படம் சவுடு ரிலீஸ் ஆகிருக்கு. படம் பார்த்துட்டு வந்தோம், ரொம்ப நல்லா இருக்குது. என்ன நீங்களும் பொதுமக்கள் எல்லோரும் வந்து தேட்டரில் பாருங்கள். தமிழ்நாட்டில் நிறைய தேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. நான் இதில் வக்கீலாக நடிச்சிருக்கேன். இந்த படத்தோட டைரக்டர் ஜெயந்தன் அருணாச்சலம், ப்ரொடியூசர் வந்து கண்ணன் லட்சுமணன், கதாநாயகனா பகவதி பாலா சார் நடிச்சிருக்காங்க. மற்றும் வைகாசி ரவி சார், கிளிமுக்கு ராஜேந்திரன், போண்டாமணி சார்ட்டெல்லாம் நடிச்சிருக்கேன். இந்த படத்தில் மியூசிக் டைரக்டர் ஜோசப் ஜான் பீட்டரும் இதில் நடிச்சிருக்காங்க. அவங்களோடய நான் ஒரு சீன் நடிச்சிருக்கேன்.
ஹாய், என் பேர் மோனிகா. நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் வந்து டைரக்டர் பகவதி பாலா டைரக்ட் பண்ணி நடித்த சவுடு மூவி பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நாங்களும் இந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்டோட சேர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கு. இங்கே எங்களை கூப்பிட்டு வந்தவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் மகாலட்சுமி, ராக்கி, ஸ்டீஃபன், பாலா. இவங்க நாங்கள் எல்லாருமே சேர்ந்து டைரக்டர் சாரோட பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இது நல்ல ஒரு ஃபேமிலி மூவி சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நல்ல ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட போகிறோம். படம் பார்த்து ரிவ்யூ சொல்கிறோம். பாய்.